Hey guys, welcome to my channel. ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட Honda Hornet bike பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு மாடல், எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, அதோட இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் இதுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன், லீசிங்கும் எவ்வளோன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க இந்த பைக்கை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது 2012ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு மாடல் Honda Hornet bike தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான்லேருந்து இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. இந்த பைக் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. நான் வீடியோ லாஸ்ட்டில் யாழ்ப்பாணத்தில் எங்கே நிற்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் நம்பர் எல்லாம் தாரேன். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் தேர்ட் ஓனர் ஆவீங்க. ஓகே, எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 13,500 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 13,500 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த பைக் ஓடி இருக்குது. இதில் சிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கேட்குறது, ப்ரோ ஹோண்டா ஹார்னட்னாவே நல்ல செமையான சவுண்ட் எல்லாம் இருக்கும் ப்ரோ, இதில் சிசி என்ன மாதிரி கேட்டிங்கன்னா இது 400 சிசி 400 சிசி பைக் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ப்ரோ இலங்கையில் 400 சிசி ஓட எல்லாம் எல்லாமே இல்லை இல்லை ப்ரோ, அதை எப்படி ஓடலாம்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது 250 சிசிக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பிரச்சனை இல்லாமல் பயம் இல்லாமல் இந்த பைக்கை நீங்கள் ஓடலாம். ஆல்ரெடி 250 சிசிக்கு ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கிறாங்க. இதுக்கு லீசிங் போடலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டில் சொல்கிறேன் லீசிங்கை பற்றி. ஓகே, இவ்வளோ பார்த்தாச்சு. இந்த பைக்குக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூனாக உண்மையாகவே நான் ஹோண்டா ஹார்னட் தான் எடுப்பேன் ரெண்டு வெயிட் பண்ணி தேடி கொண்டுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இந்த பைக்குக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 17,50,000, 17,50,000. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இதுக்கு என்ன மாதிரி ப்ரோ லீசிங் போடலாமான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை லீசிங் இங்கே யாழ்ப்பாணத்தில் போட இல்லாது. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெடி கேஷை கட்டி எடுத்துகிட்டு வெளி மாவட்டங்களில் கொண்டு போய் இந்த பைக்கை நீங்கள் லீசிங்காக போடலாம் என்று இதை விற்பனை செய்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு கமெண்ட்டில் போடுறேன், அல்லது நான் டிஸ்பிளேல இதில் போட்டுடுறேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த பைக்கை பற்றிய எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.